எனது முதற்கண் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக இந்த மேடையில் ஏறுற ஒவ்வொரு வருஷமும் ஒரு பயங்கரமான தைரியம் வருது. உங்களெல்லாம் பார்க்கும்போது. நான் ஒரு தென் மாவட்டத்தில் பிறந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வர்றப்ப ஒரு சின்ன பேட் ஃபீல், நம்ம ஊருக்கு வராமல் இங்கே வந்துட்டோமோன்னு. எல்லாமே நம்ம ஊரே இங்கே இருக்கிறப்ப உங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே கோயம்புத்தூர் இருந்ததுக்கான அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்குது. இந்த நம்ம சங்கத்தோட சேர்ந்து நான் செயல்பட ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எவர் வைப்ரண்ட்டாக இருப்பார். அவரை பற்றி சொல்கிறதுக்கே இல்லை. அவரை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு வேகம் வெறியோடு இருப்பார். நல்ல ஒரு செயல்பாடு வந்து ரொம்ப ஒரு அதில் இன்வால்வ் ஆகி செய்வார். நம்ம கருணாகரன் ஐயா முதல் முதல்ல நான் ஹாஸ்பிட்டல் முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறப்ப முதல் இன்விடேஷன் எடுத்துட்டு ஐயா போய் பார்க்குறேன் அவர் வீட்டில். டாக்டர் தைரியமாக ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுங்க, நாங்கள்லாம் உங்களுக்கு இருக்கோம், உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்னை ஊக்கப்படுத்தினாரு. இன்னும் அந்த வார்த்தையை மறக்க முடியாது. அந்த நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு படியில நம்மளுக்கு உதவியா இருந்தாங்க இல்லையா, அவங்கள மறக்கவே கூடாது. அவங்கெல்லாம் யாருமே இல்லை, கடவுள் நியமிச்சவங்க. நம்ம வாழ்க்கைங்கிறதே பார்த்தீங்கன்னா பெர்த்து டெத்து, யாரையுமே யாராலையும் பிறப்பை நிர்ணயிக்க முடியாது. நீங்க எங்க பிறக்கணுங்கிறத கடவுள் தான் முடிவு பண்றாரு, யாருக்கு பிறக்கணுங்கிறத கடவுள் தான் முடிவு பண்றாரு, நீங்க எப்படி இருக்கணுங்கிறத அவர் தான் முடிவு பண்றாரு, எது வரைக்கும் இந்த மனித வாழ்வு போகுங்கிறத அவர் தான் முடிவு பண்றாரு. எதுவுமே நம்ம கையில இல்லை. நம்ம கையில இருக்கிறது வந்து இந்த செயல், நம்ம எண்ணங்கள், எக்ஸ்பிரஷன், நம்ம என்ன நினைக்கிறோங்கிற தாட் ப்ராசஸ், அந்த செயல் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு வடிவம் கொடுக்கறதே. அவர் யாரு அப்படின்னு கேட்டா அவரோட பேர் இல்லை. இங்க இருக்க அத்தனை பேருக்கு ஒரே உடல், உள்ள இருக்கிறது ஒரே ஆத்மா. ஆனா நம்ம எப்படி வேறுபடுறாங்கன்னா செயல்னால. அந்த செயல் தான் ஐயா வந்து ஒவ்வொரு தடவை நம்மள்ட்ட திருப்பி திருப்பி சொல்லுவார். அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கப்ப அங்க கடவுள் குடி வருவார். ஐயா வார்த்தை சொல்லும்போது, ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து நான் படிக்கும்போது தமிழ் மீடியத்தில் படித்து எம்பிபிஎஸ் வாங்கிட்டேன். எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் ஆர்த்தோ வாங்கும்போது 1,35,000 பேர் நீட் எக்ஸாம் எழுதுறாங்க. அப்போ நீட்டு மாதிரி அப்போ பிஜி என்ட்ரன்ஸ் 1,35,000 டாக்டர் எழுதுறாங்க. அதில் மொத்தம் 300 சீட்டு இந்தியா ஃபுல்லாக. இப்போ திருச்செந்தூர் முருகன் தான் என்னோட பிரதான கடவுள். முருகர்கிட்ட போய் வேண்டிட்டு சூரசம்ஹாரத்துக்கு விரதம் இருந்துட்டு ஓம் சரவண பவாய நமகன்னு சொல்லி 1,00,000 தடவை எழுதிட்டு 5 நாள் விரதம் இருந்தேன். அது முருகரோட அற்புதத்தை ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அங்கேருந்து எழுதிட்டு நேரா எக்ஸாம் எழுத போனேன். ஆல் இண்டியா என்ட்ரன்ஸ், அது வந்து பிஜி என்ட்ரன்ஸில் செகண்ட் ரேங்க் எடுக்க முடிஞ்சுச்சு. இரண்டாவது மாணவனாக வர முடிஞ்சுச்சு.
நம்மளோட கடவுளோட அனுகிரகம் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. நம்ம நினைச்சுக்கிறோம் நான் அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன், எதுவுமே நீங்க செய்யல, அவர் உங்களை செய்ய வைக்கிறாரு. கடவுள் நினைச்சாருன்னா கடவுள் நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும். ஸோ நம்ம கடவுள் நம்பிக்கையோட நல்ல தன்னம்பிக்கையோட நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய வாழும் தெய்வங்கள்லாம் நம்மளோட பேரண்ட்ஸ். நீங்க அப்பா அம்மாவை நீங்க செலக்ட் பண்ணல, கடவுள் தான் சொல்றாரு. யாராவது எந்த மனிதனாவது நான் இந்த அப்பாவுக்கு பிறக்கணும் அம்மா பிறக்கணும் நினைக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஸோ நீங்க உங்களை பெற்ற பெற்றோர்களும் நீங்க பெற்ற குழந்தைகளும் தான் கடவுள் கொடுத்த கிஃப்ட் உங்களுக்கு. ஸோ நம்ம அப்பா அம்மா தான் நம்மளால கண்ணில் பார்க்கக்கூடிய தெய்வம். என்னோட அப்பா வந்து ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. +1 படிக்கும்போது எங்க அப்பா எனக்கு கொடுத்த அட்வைஸ், நீ வந்து முதல் மாணவனாக வரணும் ஸ்கூல்ல, ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் எடுக்கணும், மதுரை மெடிக்கல் காலேஜில் MBBS வாங்கணும், ஒரு நல்ல டாக்டராக வரணும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா. அந்த அப்பா சொன்ன வார்த்தையை வந்து வேத மந்திரமா எடுத்து அந்த நாளையுமே எங்கள் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் எடுத்தேன், அங்கே MBBS அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தேன், MBBS மதுரையில் வாங்கினேன். எல்லாமே நான் அதை படிக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும், அவங்களுக்காக அப்படிங்கிறது. அப்பாங்கிறது எனக்கு அப்பா கடவுள் கொடுத்த கிஃப்ட். அது மாதிரி மாணவ செல்வங்களுக்கு பெற்றோர்னா யாருன்னு எடுத்து சொல்லி இப்போ இருக்க கலிகாலத்தில் நிறைய எண்ணங்கள்லாம் மாறுது. ஸோ நம்ம ஒரிஜினல் ஹியூமன் லைஃப் இதுக்காகத்தான் உருவானது. ஸோ பெற்றோர்களை தெய்வமாக நினச்சி நம்மளை படைச்ச கடவுள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் இருக்கும். அந்த கடவுள் அனுகிரகத்தோட நம்ம செயலை திறம்பட செய்யணும். இப்போ நான் வந்து டாக்டராக என்னோட தொழிலை தர்மத்தோட நேர்மையா அவங்களோட நம்மளோட நோக்கி வரக்கூடிய அத்தனை நோயாளிகளும் ரத்த சொந்தமாக நினச்சி அவங்கள சரி பண்ணும்போது நீ கடவுளை தேடி எங்கேயுமே போக வேண்டியதில்லை, நம்மளுக்குள்ளதான் இருக்காரு கடவுள், இந்த சோலுக்குள்ளதான் இருக்காரு. எல்லா புராணங்களையுமே சொல்றது கடவுள் நம்மளை படைச்சதே கடவுள், இங்க இருக்க ஒவ்வொருத்தரையும் படைச்சதே கடவுள் தான். அது நான் வந்து எனக்கு இஷ்ட தெய்வம் முருகர்னால ஒவ்வொரு அற்புதமும். ஒரு தடவை நான் பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறேன், PG exam gold medal வாங்கின எக்ஸாமுக்கு எனக்கு ஹால் டிக்கெட் வரல. யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு இருக்கேன் குஜராத்தில், யாருமே எனக்கு தெரியாது. இப்போ நான் ரொம்ப மனசு கவலைப்பட்டு இன்னும் 2 நாள் தான் இருக்கு எக்ஸாமுக்கு. இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து ட்ரெயினில் என்னை பார்த்தாரு, தொட்டு கேட்டார், நீ எங்கே போறீங்க? நான் யூனிவர்சிட்டிக்கு போகிறேன். எதுக்காக போறீங்க? இந்த மாதிரி ஹால் டிக்கெட் வரலன்னு. உடனே அவர் சொன்னார், நான் உங்க கூட வர்றேன்னாரு. அவரை நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல. அவர் சொல்றாரு, நீங்கள் எனக்கு ஒரு நாள் வந்து என்னோட தங்கச்சிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணீங்க குஜராத்தில், அவங்க நல்லா இருக்காங்க இன்னைக்கு. அவர் உடனே பார்த்துட்டு எனக்கு கூட கூட்டு போறாரு. உடனே இறங்குறோம், அங்கே யூனிவர்சிட்டிக்கு போகிறோம், விசியை பார்க்குறோம். அந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினர் வந்து அவரோட பெரியப்பா. அவரை பார்க்குறேன். கரெக்டாக 1 மணி நேரம் எனக்கு டிஃபன் வாங்கி கொடுத்து, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து, ஹால் டிக்கெட்னு கையில் கொடுத்து திருப்பி ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க.
நான் நினைச்சே பார்க்கல. நான் சொன்னது ஒன்னே ஒன்று, நான் நல்லா படிச்சிருக்கேன், என்னோட பெஸ்ட்டாக கொடுத்துட்டேன், கடவுளே முருகா நீ தான் எனக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகரை வணங்கிட்டே போறேன். அன்னைக்கு அவர் வந்தவர் யாருமே இல்லை, முருகரோட உருவமாக தான் இருக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில உதவி செய்யற ஒவ்வொருத்தருமே கடவுள் தான், கடவுளோட உருவமா. இந்த கலிகாலத்துல கடவுளை யாராலையும் நேரா பார்க்க முடியாது, ஒவ்வொரு உருவமா. இன்னைக்கு இங்க உட்காந்துருக்காங்களே மேடையில, இவங்கெல்லாம் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க. நம்ம தலைவர் இவ்வளவு பெரியவங்க இங்க வந்து இத்தனை பேரோட லைஃப் வாழ்வாதாரத்தை பத்தி ஐயா பேசினாரு. நீங்க உழைக்கும் வர்க்கம், நேர்மையா கடுமையா வியர்வையை சிந்தி உழைக்கிற வர்க்கம். இந்த மாதிரி உழைக்கிறவங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்த ஹியூமன் லைஃப் வந்து டெஃபினட்டா இது மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு நம்மளோட வேத மந்திரமே அன்பே சிவம். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா கடவுள் நம்மளை சந்தோஷப்படுத்திடுவாரு. இது நீங்க செஞ்சு பாருங்க ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும். இன்னைக்கு அது கருணாகரன் ஐயாவோட பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தாலே அவ்வளோ பாசிட்டிவா இருக்கும். பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ பாசிட்டிவானவர். அவர் வாயிலிருந்து இது வரைக்கும் ஒரு நெகட்டிவான வார்த்தையே வந்ததில்லை. இன்னைக்கு நம்ம வியாபாரிகள் பண்றாங்க, ஒவ்வொரு லெவல்ல இருக்காங்க, எல்லாருமே பிசினஸ் மேன், எல்லாருமே ட்ரேடர்ஸ், ஒவ்வொருத்தரும் அவங்களோட டேர்ன் ஓவர் லெவல்ல ஒவ்வொரு லெவல்ல இருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேரும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இதே ஒற்றுமையோட இருந்து இந்த இயக்கம் நல்லா பெருசா வளர்ந்து எல்லாரும் ஒரு இதா ஃபீல் பண்ணணும். நீங்க ஒரு சின்ன பிரச்சனைன்னு வர்றப்ப எல்லாரும் வந்து நிக்கிறப்ப அந்த தைரியம் வரும். ஸோ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து எஜுகேஷன் வந்து வெரி பவர்ஃபுல் வெப்பன். அதாவது ஒரு நம்ம எல்லாரும் எங்க அப்பா திருப்பி திருப்பி சொன்னது வந்து கல்வி கல்வி கல்வி. Education is very important. நம்ம எல்லாருமே நம்ம இன்டெலிஜென்ட் பிரெயின் எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தா நான் இவ்வளவு ஒரு பொசிஷனுக்கு வர முடிஞ்சுச்சு. நம்மளுக்குள்ள எல்லா திறமையும் நம்மளுக்குள்ள இருக்கு, அதை வெளியில எடுத்துட்டு வரணும். அதனால குழந்தைகளுக்கு சொல்லி education is a very powerful weapon அதை சொல்லி நீங்க அடுத்த ஜென்ரேஷன் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். அது மாதிரியான ஊக்கத்தை கொடுக்கணும். தன்னம்பிக்கை வெற்றியோட முதல் படியே நம்மளால என்னன்னா முடியும், தன்னம்பிக்கை. நான் கண்டிப்பா பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறத முதல் படி. அதுக்கப்புறம் நம்ம செயல், ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன். ஸோ நம்ம கண்டிப்பா யாராலையும் சக்சஸ் பண்ண முடியும். ஐயா சொன்னாரு எல்லா திறமையும் நம்மளுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்குன்னு. ஸோ இவ்வளவு இதே ஒற்றுமையோட எல்லாரும் மென்மேலும் இந்த இயக்கம் வளர்ந்து நல்லா பாதுகாவலராக இவங்க இருப்பாங்க. கண்டிப்பா நீங்க அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். உங்களோட கிரீவன்சஸ் ரிட்ரீவ் பண்றதுக்கு அவ்வளோ 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் அவங்க தயாரா இருக்காங்க. அப்புறம் ஹெல்த்து நாங்களும் தலைவரும் பேசும்போது நம்ம இயக்கத்தில் இருக்க மெம்பர்ஸ் அவங்க ஃபேமிலிக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் சார்பில் ஏதாவது ஒரு ப்ரிவிலேஜ் கார்டு மாதிரி செஞ்சு ஒரு சலுகையும் முன்னுரிமையும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதும் அதுக்கான டிஸ்கவுண்ட் கொடுக்குறதும் சலுகைகள் கொடுக்குறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அது பாசிட்டிவாக வந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கும் அது உபயோகம் இருக்கணும். உங்களோட ஹெல்த்தை பார்க்க வேண்டியது எங்களோட கடமை. நிறைய ஐயா ஃபோன் பண்ணுவாங்க. கருணாகர் ஐயா ஒரு தடவை ஃபோன் பண்ணியிருந்தார் ஒரு பேஷண்ட்டுக்காக. யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா திருப்பி போய் கையெடுத்து கும்பிடணும். அதுதான் உண்மையான செயல். என்னை காப்பாத்துனாங்க, என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க. நான் ஒவ்வொரு தடவை ஓபியில் ஒரு பேஷண்ட் வந்து திருப்பி எங்களை பார்க்க வரும்போது அவங்க மனமார்ந்து சொல்லுவாங்க அவங்கள. அதாவது இந்த மருத்துவத்தோட உத்தமம், அது ரொம்ப உன்னதம் என்னன்னா, பெத்த தாய் அந்த கருவறைக்குள்ள இருந்து குழந்தை வருது. அப்புறம் நம்மளை பெத்த ஜீன் அப்பா அம்மா, நம்ம ஜீன் பிள்ளைங்க. அதுக்கடுத்து வந்து அந்த உடம்பை தொடுறதுக்கு ரைட்ஸ் டாக்டருக்கு மட்டும்தான் இருக்கு. வேற யாராலும் அந்த உடம்பை தொட முடியாது. அது எங்களுக்கு மட்டும்தான். மருத்துவங்கிறது ஆல்மோஸ்ட் கடவுள் வந்து அவர் படைச்ச படைப்பு. இந்த ஹியூமன் பாடிங்கிறது கடவுள் படைச்சது, இங்கே யாரும் செய்யலை. நம்ம நினைச்சா ஒரு ஆளை செய்ய முடியுமா? இப்படி ஒரு குணாதிசயம் உள்ள ஆளை இந்த கலர்ல, இந்த ஹைட்ல, இந்த மாதிரி குணாதிசயமா யாராவது ஒருத்தர் செய்ய முடியுமா? வாய்ப்பே இல்லை. மனித உடல்ங்கிறது மனித உடலும் உள்ள ஆத்மாவும் கடவுள் படைச்சது. அதை சரி பண்றதுக்கு அந்த மருத்துவங்கிறது அவ்வளோ உன்னதமானது. ஸோ இது இதே ஒற்றுமையோடு இது மென்மேலும் வளரும் என்று என் மனமார்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சில உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் போதும் வந்து நம்ம சங்கத்துல கலந்துட்டு போவோம்னு சொல்லி பிடிவாதமா வந்து வந்து போறாங்க. அவங்க வந்து அவங்க கையால ராஜாமணி என்ற பெண்ணுக்கு, ராமநாதபுரம் கிளையை சேர்ந்த ராஜாமணிங்கிற பெண்ணுங்குது உடனே மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ராஜாமணி அவர்களுக்கு முத்தூஸ் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் முத்து சரவணன் அவர்கள் இந்த தையல் இயந்திரத்தை அந்த
முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த மேடையில் இப்போ அந்த ஒலிபெருக்கி எக்கோ அடிக்கிறதால உங்களுக்கு மத்தியிலே வந்து அவங்க பேசுறாங்க. உங்களுக்கு மத்தியிலே வந்து அவங்க பேசுறாங்க.
எல்லாரும்.
இப்ப கேக்குதுங்களா? ஏன்னா அங்க பூரா எக்கோவா இருந்தது. பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனதருமை வியாபார சொந்தங்களே, வியாபாரிகளே, மேடையிலே வீற்றிருக்கும் இந்த அமைப்பின் பொறுப்பாளர்கள் திரு முருகன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, சிலுவை முத்துக்குமார் அவர்களே, எல்லாவற்றிற்கும் விட என் நீண்ட நாளைய குடும்ப நண்பர் அன்பு அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, மறைந்த தெய்வேந்திரன் பாஸ்கரன், பாஸ்கரன் இருக்கிறார், தெய்வேந்திரன் மறைந்து விட்டார். அந்த குடும்பம் எனக்கு 50 வருடங்களாக பழகிய குடும்பம். அதே போல் இங்கே புகைப்படத்தில் இருக்கும் MR Murugan அவரது வியாபாரிகள் சம்மேளனத்தை ஆரம்பித்தது முதல் அவர் மறையும் வரை எங்களுடன் நீங்காத தொடர்பில். அன்பு சொந்தங்களே, நான் முதலில் கீழே வந்தது உங்களுடன் ஒருவனாக, உங்களில் ஒருவராக இருப்பதற்காகத்தான். நான் உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது அரசியல் கருத்துக்கள் அல்ல. நீங்கள் வாழ்வதற்கும் உங்கள் குழந்தைகள் வாழ்வதற்கும் உங்கள் சந்ததிகள் வாழ்வதற்கான சில எண்ணத்துணிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நான் காவல்துறை, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இவற்றையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி தள்ளிவிட்டு தற்போது நாங்கள் சட்ட நிறுவனங்கள் நடத்தி வந்தாலும் நான் என்ன படித்தேன், ஏன் இவ்வளவு இந்த அளவு உயர்ந்தேன் என்பதற்கு காரணம், நான் பிஎஸ்சி பட்டப்படிப்பு முடித்து பிஎட் முடித்து அதன் பின் பிஎஸ்ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்டில் MBA முதுகலை பட்டப்படிப்பு முடித்து அதன் பின் பெங்களூர் ஜோசப் காலேஜில் LLB முடித்து அதன் பின் இந்தியாவின் தலை சிறந்த பல்கலைக்கழகமான நேஷனல் லா ஸ்கூல் யூனிவர்சிட்டி ஆஃப் இந்தியாவில் மாஸ்டர் இன் பிசினஸ் லா என்ற MBA முடித்து அதன் பின் இந்தியாவில் அடுத்து இரண்டாவது சிறப்பு பல்கலைக்கழகமான நால்சர் நேஷனல் லா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் ஆட்னெக் என்ற பட்டப்படிப்பை, முதுகலை பட்டப்படிப்பை முடித்து இன்று இதை சொல்வதற்கு காரணம் OBC, other backward classes, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவராக கடந்த 5 வருடங்களாக பணியாற்றி வருகிறோம். எதற்காக இந்த பிற்படுத்தப்பட்டோர் அமைப்பு என்றால், பிராமணர் முதலில் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் தவிர பிராமணர், சைவ முதலியார், சைவ பிள்ளை ஆகியோரை தவிர நாடார்கள், பிள்ளைமார்கள், கவுண்டர்கள், முக்குலத்தோர் ஏறத்தாழ 256 சமுதாயங்கள் பிற்படுத்தப்பட்டோர் தான். ஏன் பிற்படுத்தப்பட்டோர் என்றால், இந்த சமுதாயத்திற்கு சொத்து இருக்கலாம், பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம். ஆனால் கல்வியில், படிப்பில், அறிவாற்றலில், அரசாங்க நிர்வாக பொறுப்பில், பகிர்வில் இந்த சமுதாயங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. கர்ம வீரர் காமராஜ் கல்விக்கு கண் கொடுத்த அந்த மாபெரும் தலைவர் அவரது அரசியல் வாழ்வில் முதன் முதலில் இந்த இந்திய துணைக்கண்டத்திற்கு செய்த ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம் முதல் அரசியல் சீர்திருத்தம். ஆங்கிலத்தில் சொன்னால் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் என்பார்கள். அது அரசியல் சாசன பிரிவில் 15 சப்கிளாஸ் 4 என்ற பிரிவில் இந்தியாவெங்கும் உள்ள பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு கல்வி, அரசு நிர்வாகம், சமுதாய அந்தஸ்து ஆகியவற்றை கொடுப்பதும் உறுதி செய்வதும் ஆளுகின்ற அரசின் கடமை என்ற சீர்திருத்தம். அந்த சீர்திருத்தம் 1951 கொடுக்கப்பட்டது. ஏன் கொடுக்கப்பட்டது என்றால், செண்பகம் துரைராஜன் என்ற ஒரு உயர் ஜாதி பெண்ணுக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கல. அப்ப ரிசர்வேஷன் முதல்லயே வந்துடுச்சு, செகண்ட் கம்யூனல் ஜிஓலயே வந்துடுச்சு. உடனே அப்போது இருந்த உயர்நீதிமன்றம் அத்தனை இடஒதுக்கீட்டையும் ரத்து செய்தது. அந்த இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துவதற்காக இந்திய சட்டங்கள் அனைத்துக்கும் தாயான அரசியல் சீர்திருத்த சாசன சட்டம் உருவாக்கப்பட்டது. அத்துடன் அந்த மாபெரும் மனிதர் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று இலவச ஆரம்ப கல்வியை ஆரம்பித்து வைத்தார். பசியுடன் இருப்பவர்கள் படிக்க முடியாது என்பதற்காக மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். இந்த தமிழகம் அனைத்து துறைகளிலும், குறிப்பாக விவசாயம், ஊருக்கெல்லாம் உணவளிக்கும் விவசாயம் தழைக்க வேண்டும் என்பதற்காக தமிழகமெங்கும் பல்வேறு அணை கட்டும் திட்டங்களை கொண்டு வந்தார்.
அத்தனை இன்று இருக்கும் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், வைகை திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள். அன்று அந்த மாமனிதர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இன்று அவரை வைத்து எம்எல்ஏ சீட் வாங்கலாம் என்பதற்காக அல்ல, நல்லவர்களை இந்த நாட்டுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தவர்களை நாம் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும், அவர்களை மதிப்பிடல் வேண்டும், அவர்களது கனவுகளை நினைவாக்க பாடுபட வேண்டும் என்பதற்காக கூறுகிறேன். வைகை திட்டம் எப்படி வந்தது என்றால், அந்த காலத்துல மதுரை அதை சுற்று வட்டாரத்தில் எல்லா பக்கமும் நிறைய திருட்டு, கொள்ளை, வழிப்பறி, சின்ன சின்ன திருட்டு இப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ காமராஜர் சிஎம் அங்க வந்தவர் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரையும் அதிகாரிகளையும் கூப்பிட்டு கேட்டாரு, ஏன் இங்க இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, ஐயா இங்க வந்து எல்லாமே நிலம் விவசாயம் தான், ஆனா தண்ணி கிடையாது, அதனால வாழ்விற்கு வழி கிடையாது. மக்கள் அவர்களது வாழ்வை, அவர்களது உண்ணுவதற்காக உணவை பெறுவதற்காக இத்தகைய செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதால் இப்படி பண்றாங்கன்னாரு. அப்ப இங்கெல்லாம் தண்ணி இல்லையாண்ணே? இல்ல, இந்த மாதிரி அணைக்கட்டெல்லாம் கட்டினா நிறைய தண்ணி கிடைக்கும், இந்த பகுதி மக்கள் எல்லாம் குடி தண்ணீரும் பெறுவார்கள், விவசாயத்துக்கும் தண்ணி கிடைக்கும்னாங்க. அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதே மாதிரி இங்க பிஏபி பரம்பிக்குளம் ஆழியார், அந்த காலத்துல பழனிசாமி கவுண்டர்னு அவரு யானையில காட்டுக்குள்ள அப்படியே வேட்டைக்கு போவாங்க. போகும்போது அங்க மிகப்பெரிய ஆறு இருந்தது. அதை பத்தி, ஏன்னா இதெல்லாம் சுருக்கமா சொல்றேன், காமராஜர் சொன்னாரு, அண்ணே இதை தடுத்து கட்டினா இந்த ஏரியால பல்லாயிரம் ஏக்கர் தண்ணி பாயும், நெல்லும் கரும்பும் இங்க இருக்கும் மக்களின் வாழ்வு உயரும் என்றார். அணைக்கட்டு கட்டினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் 10 லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்திருக்கிறார்கள் நம் தலை மீது. 10 லட்சம் கோடி. ஓ, பிறந்த குழந்தை மேல கூட 1,20,000 ரூபாய் கடன் தலையில வச்சிருக்கான். இவன் எல்லாம் இந்த 10 லட்சம் கோடி கடனை வாங்கி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ஒரு அணைக்கட்டு கட்டினானா? இல்ல. ஒரு பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தானா? இல்ல. நேத்து பேப்பர்ல படிச்ச 55,000 கோடிக்கு பவர் பர்ச்சேஸ் பண்றான். எவ்வளவு கமிஷன் அடிச்சான்னு தெரியல. இதில் நான் அரசியலுக்கு போக விரும்பவில்லை. நான் சொல்ல வருவதெல்லாம், இன்றிருக்கும் அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் எதில் எப்படி திருடுவது என்றுதான் பார்க்கிறார்களே ஒழிய, எந்த திட்டத்தை கொண்டு வந்தால் மக்கள் பெறுவார்கள் என்பதை பற்றி நினைப்பதில்லை. இந்த அமைப்பு நோக்கம் கஷ்டப்படுவதெல்லாம் மக்களின் ஆதாரமான அவர்கள் தலைமுறை உருவாக வேண்டும் என்றால், உயர வேண்டும் என்றால் அவர்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், கல்வியால் அறிவாற்றல் பெற வேண்டும், பெற்ற அறிவால் அரசு நிர்வாகத்தில் பங்கு பெற வேண்டும். சமூகங்களுக்கு அரசு நிர்வாகத்தில் பங்கு இருந்தால்தான் அனைத்து சமூகங்களுக்கும் அத்தனை நல்ல வழி வெல்ஃபேர் மெஷர்ஸும் நல்வழி திட்டங்களும் போய் சேரும். நான் ஏன் படிப்பை பற்றி சொல்லேன் என்றால், என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் ஒரு விவசாயிக்கு மகனாக பிறந்தேன். நான் ஒரு எஸ்பியாக, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மெம்பராக நிர்வாக பொறுப்பிலும் இருந்து என் குழந்தைகள் என்று மிக அதிகமாக படித்து BE LLB BArch என்று படித்து அவர்கள் குழந்தைகள் பல்வேறு வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கிறார்கள். ஒருவருடைய கல்வி, கர்ம வீரர் ஆரம்பித்து வைத்த அந்த கல்வி ஒரு சந்ததியின் கதவை திறந்து விடுகிறது. உங்கள் குடும்பம், உங்கள் பையன், உங்கள் பேரன், இப்படி நிரந்தர செல்வம். மன்னர் அதிவீரபாண்டியனின் வார்த்தையில் சொல்வதென்றால், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறுகிறார்கள். பிச்சை எடுத்தாவது படுறார். ஆக நீங்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அரசு நிர்வாகத்தில் பங்கெடுக்க வேண்டும். அரசு நிர்வாகத்தில் பங்கு என்றால் ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த ஏரியா பூரா பரிபாலனம் செய்யறான் ஆன் பிஹாஃப் ஆஃப் கவர்மெண்ட். ஒரு தஹசில்தார் ஆட்சித்தலைவர் அந்த தாலுக்குல போறான், ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பேரு ஆட்சித்தலைவர். ஆக அரசு நிர்வாகம் என்பது, அரசு வேலை என்பது அரசு நிர்வாகத்தில் பங்கு, அதை பெற வேண்டும். அடுத்தபடியாக இந்த வியாபாரிகள் சம்மேளனம் அல்லது வியாபாரிகள் சங்கம் என்று இதற்கு வந்தால் இத்தகைய அமைப்புகளும் சரி, சமுதாய தலைவர்களும் சரி, தங்களை நம்பி இத்தனை பேர் வருகிறீர்கள். இந்த சங்கம், இந்த ஜாதி அமைப்பு பல நன்மைகளை செய்யும் என்று குழந்தை குட்டிகளோடு மிகுந்த நம்பிக்கையோடு வருகிறோம். அப்படி வருகிறவர்கள் அரசியல் பால் போகக்கூடாது என்பது என்னுடைய நோக்கம். அரசியல்வாதியோட சண்டை போடக்கூடாதுன்னு நான் சொல்லல, நல்லுறவு இருக்க வேண்டும். நான் வரும்போது பார்த்தா இங்க எடப்பாடியில ஒரு போஸ்டர் நிற்கிறாரு, அங்க ஸ்டாலின் ஒரு போஸ்டர் நிற்கிறாரு, அங்க இன்னொருத்தர் ஒரு போஸ்டர் நிற்கிறாரு. நிக்கட்டும். இந்த அரசியல்வாதிகளை நம்பி ஓட்டு போட்டீர்கள். வால்மார்ட் வேண்டாம்னா, பெரிய நிறுவனங்கள் வேண்டாம் என்று அண்ணன் ரோட்டில் வந்து போராடியவர்கள் யூசப் அலி, லூலு யூசப் அலியை சென்று அழைத்து வந்திருக்கிறார்கள் தான் இந்த கோயம்புத்தூர்.
யூசப் அலி இவருக்கு ஓட்டு போட்டு அரசாட்சியில் அமர்த்தினாரா? அமர்த்தியவர்கள் நீங்கள். இந்த வியாபாரிகளுக்கு, இந்த குடும்பங்களுக்கு ஒரு வாழ்வகை, ஒரு வாழ வழிவகை என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறேன். டிமார்ட் தமானி குடும்பத்திற்கு வாக்காளத்து வாங்குகிறார்கள். நான் வேண்டுவது என்னவென்றால், இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இந்த நான் காலப்போக்கில் ஆங்கிலத்தில் சொன்னால் மாற்றங்கள் மாறாதது. இன்னைக்கு ரேபிட் சேஞ்சஸ் உருவாயிட்டு வருது. உலகம் மிக வேகமாக முன்னோக்கி வருது. வியாபாரங்கள் மாறவில்லை, வியாபாரங்கள் செய்யும் முறை மாறி இருக்கின்றன. ஒரு டாக்ஸி அப்படின்னா டாக்ஸி டாக்ஸியா தான் வருது. ஆனா ஒரு சாஃப்ட்வேரை வச்சு எல்லா டாக்ஸி ஒரு பக்கம் அட்டாச் பண்ணி ரெட் டாக்ஸின்னு 5000 டாக்ஸி வச்சிருக்கிறான். ஒருத்தனுக்கு வேணும் அப்படின்னா ஜொமேட்டோவை கூப்பிடு, ஜெப்டோவை கூப்பிடுன்னு சொல்றான். So the mode of business, வியாபாரம் செய்யும் முறை மாறி இருக்கிறது. இந்த மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? எல்லாத்துக்கிட்டும் ஷேர், முருகன் ஆகட்டும், வெள்ளையன் ஆகட்டும், இல்ல இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல என்னமோ நடத்துற விக்ரமராஜா ஆகட்டும், இந்த வியாபாரிகள் வாழ வேண்டும், சமூகம் வாழ வேண்டும் என்றால் உங்களிடம் ஒரு ஷேர்களை வாங்கி மிகப்பெரிய நிறுவனங்களை, ஒரு கார்பரேட், ஒரு ஃபெடரேஷன், ஒரு ஃபெடரல் நிறுவனங்களை உருவாக்கி 10,000 எப்படி டிஎம்பிஐ அன்றைக்கு உருவாக்கினார்களோ மெர்கன்டைல் பேங்கை, அந்த மாதிரி உருவாக்கி அதில் இத்தனை ஆயிரம் வியாபாரிகள், இத்தனை ஆயிரம் குடும்பங்கள் ஷேர் ஹோல்டர், அதில் மிகப்பெரிய மால், மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனம் மாதிரி பல்வேறு அமைப்பு உருவாக்கி ஷேர் ஹோல்டராகவும் உங்கள் குழந்தைகள் அதுல எம்ப்ளாயராகவும் ஆக்கியிருக்கணும். ஒரு வெஞ்சர் கேபிட்டலாக போக வேண்டும். நாட்டுக்கோடை செட்டியார்கள் இப்ப வெஞ்சர் கேபிட்டல், வெஞ்சர் கேபிட்டல் என்னன்னா வியாபாரம் செய்வதற்கு வேண்டுபவர்களுக்கு பணம் கொடுப்பது. பல நூறு கோடி வைத்திருக்கிறார்கள். IBNC international business conference of Nagarathar பல கோடி வைத்திருக்கிறார்கள், தேவையானவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிதி அமைப்புகளை உருவாக்க வேண்டும். பெடரேஷன்களை, மிகப்பெரிய அமைப்புகளை உருவாக்கி, ஏன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், கிராமத்துல 5 மணிக்கு இன்னைக்கு கடை போறான், தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் 11 மணி வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிறான். அங்க உழவர் சந்தைக்கு போய் பர்ச்சேஸ் பண்றான், கடைகளுக்கு போய் பர்ச்சேஸ் பண்றான். அடுத்த சந்ததி அந்த தொழிலை செய்வதற்கு தயங்குகிறார்கள், வருவதில்லை. அதுதான் உண்மை. இங்கே பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்கிறீங்க, இதுல படித்த இளைஞர்கள் எத்தனை பேர் வருகிறார்கள். நான் சொல்வது மாதிரி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா share holding company, holding company, federal setup இப்படி ஆரம்பித்தால் நீங்கள் ஷேர் ஹோல்டர் ஆவீர்கள். நிச்சயமாக உங்களது குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் நீங்களே வேலை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் வரும்.
அதை விட்டுட்டு நம்ம போய் அண்ணன் இவர் வாழ்க, அந்த கட்சி வாழ்க, இந்த கட்சி வாழ்க என்று சொல்வதில் அர்த்தமில்லை. மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் அரசாங்கம், ஓட்டு, அவர்கள் பணம், அந்த பதவி இதுதான் அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறார்களே ஒழிய அந்த மக்களை, இந்த வியாபாரிகளை, இந்த சொந்தங்களை எவ்வாறு முன்னேற்றுவது என்பதில் எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அரசியல் எண்ணங்களை தூக்கி எறியுங்கள். அடிப்படை வாழ்க்கைக்கு எது ஆதாரம் என்பதை நீங்களே உருவாக்குங்கள். இவையெல்லாம் செய்தால் இந்த குடும்பங்கள் வாழும், இந்த குழந்தைகள் வாழும். கல்வி கற்றால் அரசு நிர்வாகத்தில் நீங்களே இருக்கலாம், முடிவுகளை நீங்களே எடுக்கலாம். ஆக வாழ்வது நீங்களாகவும் உயர்வது உங்கள் சந்ததிகளாகவும் இருக்க வேண்டும் என்ற ஆவலின் பெயரில் இந்த கருத்துக்களை உங்களுடன் பகிர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மதிப்புக்குரிய தொழிலதிபர் நாடார் சங்கத்துடைய தலைவர், நமக்கெல்லாம் ஒரு பாஸ்கர் நாச்சி வந்து உங்களுடைய இந்த மதிய வேலையை முன்னிட்டு சில நிமிஷங்கள் மட்டும்தான் பேசுவாங்க.